சார், அதே போல இந்த ராஜீவ் கொலை வழக்குல பரோல் இருக்கக்கூடிய நளினி தன்னுடைய பரோலை நீட்டிக்க சொல்லி ஒரு கேட்டிருக்காங்க. மீண்டும் நாளைக்கு மறுநாள் தமிழக அரசு பதிலளிக்க உத்தரவு போட்டிருக்காங்க. பேரறிவாளனுக்கு நம்ம வந்து அவ கேட்டதோட ஒரு மாத காலம் கூடுதலாக தமிழக அரசு வழங்குது. நளினி விவகாரத்திலும் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க.
இல்லை, இப்போ அரசு அது குறித்து முடிவு செய்யும். அதனால வந்து இதில் வந்து இப்போ கோர்ட்டில் இருக்கிற மேட்டர்ஸை நம்ம வந்து இங்கே வெளியில் வந்து சொல்ல முடியாது. ஸோ இப்போ கவர்மெண்ட் வந்து கோர்ட்டில் வந்து ரிப்ளை பண்ணும் என்னன்றது.
சார், பால் விலை உயர்வு வந்து பார்த்தீங்கன்னா சுமையா மாறி இருக்கிறத எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து குற்றம் சாட்டி வராங்க.
இல்லை, இது வந்து சட்டமன்றத்திலே ரைஸ் பண்ணப்பட்டு அது பிறகு வந்து சம்மந்தப்பட்ட அமைச்சர், அதே போன்று முதலமைச்சர், மாண்பு முதலமைச்சர் வந்து எல்லாம் பதில் சொல்லியிருக்காங்க. சேலத்தில் கூட மாண்பு முதலமைச்சர் விளக்கம் சொல்லியிருக்காரு. ஸோ நானும் விளக்கம் சொன்னேன், திரும்பவும் சொல்கிறேன். இது வந்து ஒரு 2 ட்ரெயின் ஓடுறதுக்கு எப்படி வந்து 2 தண்டவாளம் முக்கியமோ அதே போல தான் நீங்கள் வந்து பால் வந்து நுகர்வோர்னா இந்த பால் நுகர்வு வந்து அரசாங்கம் வந்து வானத்திலிருந்து கொடுக்கறது இல்லை, இது பால் உற்பத்தியாளர்கிட்ட இருந்து தான் வந்து கொள்முதல் பண்ணி நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ பால் உற்பத்தியாளர் வந்து அவங்க வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க. ஸோ எங்களுக்கு நீங்கள் வந்து கொள்முதல் விலையை ஏற்றி கொடுக்கலன்னா நாங்கள் வந்து பிரைமரி சொசைட்டி மூலமாக இது வந்து யூனியனுக்கு ஊற்ற மாட்டோம் அப்படின்ட்டு. அப்போ பிரைமரி சொசைட்டி வந்து பால் யூனியனுக்கு ஊற்றலைன்னா எப்படி வந்து இங்கே சென்னையில் இருக்க ஃபெடரேஷனுக்கு வரும்? வர்றதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ அவங்க நலனை நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் நிச்சயமாக இருக்குது. அதனால 2 பேர் நலனையும் பார்த்து தான் இந்த முடிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால வந்து இது வந்து பொதுவாக வந்து இப்போ இல்லை, தொன்று தொட்டு நீங்கள் வந்து எல்லா ஆட்சி காலத்துலேயும் சரி, இது வந்து ஒவ்வொரு காலத்திலையும் பால் உற்பத்தியாளர் தங்களுடைய அந்த கோரிக்கை வைக்கும்போது பொதுவாக வந்து விலை ஏற்றம் என்பது ஒரு நடக்கிற ஒரு விஷயம்.
இந்த காஷ்மீர் விவகாரத்துல திமுக வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்க டெல்லியில போராட்டம் பண்ணுவாங்க ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிறை இருக்கிற தலைவர்களை விடுதலை பண்ணணும் அப்படின்ற கோரிக்கை வலியுறுத்தி திமுக எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்துல அங்க மேல டெல்லியில பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, இப்போ ஏற்கனவே வந்து இப்போ இந்திய ஒருமைப்பாடு விஷயத்துல வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லி அது வந்து வைரல் ஆயிருக்கு. ஒரு இந்தியா வந்து ஒரு ஒருமைப்பாடு என்ற விஷயத்துல எல்லோரும் இந்தியர் ஒற்றுமையா இருக்காங்க. இவங்க வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம் மனசுல இருக்கிறது வந்து அவருடைய வழக்கறிஞர் மூலமா வந்துச்சு. ஸோ இதுக்கு இன்னும் அவங்க வந்து வாய் திறக்கல. ஸோ மத்திய அரசு இது வந்து சீரியஸாக எடுக்கணும் அது. ஸோ இப்படி இந்தியாவுடைய ஒரு பகுதி காஷ்மீர்ல சொல்லும்போது நாளைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதி இந்தியா இல்லை, இந்தியாவில் தமிழ்நாடு இல்லைன்னு சொல்லலாம். அந்த வாய்ப்பு வருமா வராதா? அதாவது இது வந்து முழுமையா வந்து இந்த கூற்று உண்மையாக இருக்கும் பட்சத்துல அந்த இயக்கத்தை தடை செய்யக்கூட வந்து மத்திய அரசு தயங்கக்கூடாது.
திமுக
ஆமா, கண்டிப்பா. எப்படி பிரிவினைவாதத்தை ஏத்துக்க முடியும்? பிரிவினைவாதத்தை எப்படி ஏத்துக்க முடியும்? ஒரு ஒரு பதவி ஏற்கும் போது நம்ம என்ன சொல்றோம்? எல்லாமே இந்திய ஒருமைப்பாட்டுக்கு இறையாண்மைக்கு நான் வந்து நம்பகத்தன்மையா நம்பிக்கையோடு இருப்பேன் தானே சொல்றோம். ஸோ அதை மீறி வந்து அந்த கட்சி நடக்குதுன்னா அந்த கட்சியில் உள்ளவங்க பண்றாங்கன்னா, அப்ப இதுவரையில வந்து அந்த எந்த கண்டனத்தை வந்து திரு ஸ்டாலின் திமுக தலைவர் தெரிவிச்சிருக்காரு? எந்த கண்டனமும் தெரிவிக்கல, திமுக தரப்புல தெரிவிக்கலையே. அப்போ வந்து பிரிவினை வாதத்தை அவங்க ஆதரிக்கிறாங்களா? அதான் கேள்வி. ஸோ அப்படி இருக்கிற ஒரு நிலையில வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்தமா வந்து காஷ்மீர் வந்து அந்த 370 நீக்கிறது இன்னைக்கு உலகம் முழுவதும் பாராட்டுறாங்க, இந்தியாவில எல்லாரும் பாராட்டுறாங்க. திமுக வந்து நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு அவங்களுக்கு நல்ல வசதியா போச்சு ஒரு வகையில. ஏன்னா இந்தியாவுக்குள்ள எல்லாம் சொத்து வாங்கினாங்க, எல்லா மாநிலத்திலும் அவங்களுக்கு சொத்து இருக்குது, காஷ்மீர்ல மட்டும்தான் சொத்து இல்லை. 370 தடையா இருந்தது. இப்போ 370 நீக்கிட்டதுனால இனிமேல் காஷ்மீர்ல வந்து 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து அதே போல எல்லா விதமான அளவுக்கு வந்து சொத்துக்களும் வாங்கி கொடுத்து ஒரு வசதியா இருக்கும். ஆனால் மேலுக்கு தான் அந்த நாடகமே.
சார் உள்ளாட்சி எலெக்ஷன் வந்து அப்படியே தள்ளி போட்டுட்டே போயிட்டு இருக்கு.
சார்,
எப்படி அது நடத்த
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, தள்ளி போடுறதே நான் கிடையாது. திமுக தான் முதல்ல இந்த விஷயம் வந்து எலெக்ஷன் நடத்தக்கூடாதுன்னு சொன்னது, கோர்ட்டுக்கு போனதே திமுக தான். நாங்கள் அன்னைக்கே ரெடியாக இருந்தோம். அம்மா வந்து அன்னைக்கு ரெடியாக இருந்தாங்க. அதாவது 2016 வந்து மேல வந்து ஆஃபீஸ் வந்து அசியூம் பண்ணும்போது அக்டோபர்ல எலெக்ஷனு. அப்போ யார் கோர்ட்டுக்கு போனது? கோர்ட்டுக்கு போகலன்னா இந்த பிரச்சனை இருக்கக்கூடாது, இருக்காது. கோர்ட்டுக்கு போய் அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு போய் சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் கொடுத்து இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து சொன்னதை வச்சு இப்போ தேர்தல் ஆணையம் நடத்துறதுன்னு தான் சொல்லியிருக்கு. அதில் எப்போ நடத்துவாங்க, எப்படி நடத்துவாங்க, அந்த விதெல்லாம் அந்த தகவல்லாம் உங்களுக்கு தேர்தல் ஆணையம் முறையாக எல்லாம் அறிவிக்கும்.
சார், வி.பி. துரைசாமி வந்து நேற்று ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு?
அமைச்சர் ஜெயக்குமார் வந்து துரைமுருகன் தான் என்னோட குருன்னு என்கிட்டயே சொல்லியிருக்காரு. ஆனா வந்து இப்ப திமுக வந்து பிரிவினைவாத கட்சின்னு சொல்றதை வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எனக்கு வந்து குருவே, அண்ணனுக்கும் எங்களுக்கும் குருவே பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். நாங்கள் யாரையுமே குருவா வந்து வாழ்க்கையில் நினைச்சது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, எங்களுடைய குரு, எங்களுடைய வாழ்க்கை, எங்களுக்கு வாழ்வளித்தவர் எல்லாமே தலைவரும் அம்மா தான்.
ஆமா.
அதனால் வாழ்க்கையில வந்து எல்லாமே வந்து 2 பேர் 2 கண்ணு மாதிரி எங்களுக்கு. அப்படி இருக்கிற நிலையில அவருக்கு வேணா குரு வந்து நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் வந்து அவரை வந்து ஃபுல்லாவே வந்து அவரை வந்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு எல்லாம் பண்ணாரு. உண்மையிலேயே அவருக்கு வந்து விசுவாசம் ஒன்று, ஒப்பிட்டவரை உள்ளவன் ஒப்பிட்டவரை உள்ளவரை உள்ள ஒப்பிட்டவரை உள்ளளவு ஒப்பிட்டவரை உள்ளளவு நினைக்கணும் அப்படின்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தான் வந்து துரைமுருகன் நினைக்கணும்.
உள்ளளவு உள்ளளவு.
எனவே அவங்களுக்கு எல்லாருக்குமே குரு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். விபி துரைசாமி கூட அவருக்கு யார் அடையாளம் காட்டினா? அண்ணனை கேட்டு பாருங்க, அவருடைய மாவட்டத்தில் தானே, அவங்க மாவட்டம் தானே. அந்த அளவுக்கு அதிமுக தான் அவர் அடையாளம் காட்டி, அம்மா தான் அடையாளம் காட்டி அவங்க எல்லாமே துணை சபாநாயகர் வந்து எம்எல்ஏ எல்லாம் உருவாக்குது. ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு வந்து ஒரு துரோகம் பண்றாங்கன்னா கண்டிப்பா வரலாறு மன்னிக்காது.
சார்,
ஓகே,
சார், சீமான் போன்ற கமலஹாசன் இந்த அரசு விமர்சனம் பண்ணிட்டு வராங்க, அது உங்க
நீலகிரி மாவட்டத்தை தேசிய
யாருங்க?
கருத்து என்ன சார்? கமலஹாசன் சீமான்லாம் இந்த அரசு விமர்சனம் பண்ணிட்டு வராங்க, உங்க கருத்து?
ஆமா, பழுத்த மரம் தான் கல்லடி படும். அதனால வந்து அதிமுகன்றது மிகப்பெரிய இயக்கம். ஸோ எங்களை டச் பண்ணா தான் அவங்க விளம்பரப்படுத்திக்க முடியும். அதனால உங்களை டச் பண்ணா விளம்பரம் ஆக மாட்டாங்க. ஸோ எங்களை டச் பண்ணா தான் அவங்க விளம்பரம் ஆகும்.